இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் இறக்கி அருளிய சட்டங்களை எவர்கள் மறைக்கின்றார்களோ, மேலும் இம்மையின் அற்ப லாபத்திற்காக அவற்றை விற்கின்றார்களோ, அவர்கள் உண்மையில் தங்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதனையும் நிரப்பிக் கொள்வதில்லை. இன்னும் இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், மேலும் அவர்களுக்கு துன்புறுத்தும் தண்டனையும் உண்டு. அப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய சட்டங்களை மறைக்க கூடாது. இதெல்லாம் நான் சொன்னேன்ல, அல்லாஹ் புனிதமாக்குனது மட்டும்தான் புனிதம், வேற எதுவும் புனிதம் கிடையாது. இது அல்லாஹ்வுடைய ரூல். இது உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, உனக்கு மனசு கஷ்டமா இருக்கா கஷ்டம் இல்லையா, இதுதான் ரூல். புரியுதா? இது உலகத்துக்கு நீ சொல்லணும். ஒரு முஸ்லீம் மேல கடமை, இது மறைக்க கூடாது. உன் கண்ணு முன்னாடி ஒரு செயல் இது மாதிரி நடந்துச்சுன்னா, நீ யாரோடையாவது வீட்டுக்காவது போனீன்னா உன் மேல கடமை என்ன? இதை மறைக்க கூடாது. அப்படி மறைச்சேன்னா அதுக்கு ஏன் ஏன் நீ மறைப்ப? நீ போனதே ஒரு வீட்டுல சாப்பாட்டுக்காக போயிருக்க, விருந்துக்கு போயிருக்க, பாக்குற, அங்க இந்த மாதிரியான சில தப்பான ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு. இப்ப நீ அந்த இடத்துல என்ன சொல்லணும்? கண்ணியமா அன்பா அவங்க திருந்து எப்படி திருந்துவாங்களோ அது மாதிரி பக்குவமா சொல்லணும். அவங்கள இன்சல்ட் பண்ற மாதிரியும் அவங்கள நோவடிக்கிற மாதிரியும் சொல்லக்கூடாது. அவங்கள அல்லாஹ் சொல்றது தானங்க செய்யணும், இதெல்லாம் அல்லாஹ் சொல்லியிருக்கானான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் சொல்ல வேண்டியது உங்ககிட்ட சொல்றேன், கொஞ்சம் நீங்க கவனத்துல பாருங்க, இவ்வளவுதான் இது சொல்லணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? வந்ததே சாப்பாட்டுக்கு, அந்த வேலையை பார்ப்போம், இவங்க என்ன பண்ணா நமக்கு என்ன அப்படின்னு போயிட்டோம்னா, இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்? அல்லாஹ்வுடைய வேதத்துல அல்லாஹ் இறக்குன ஒரு சட்டத்தை நமக்கு தெரிஞ்சிருந்தோம், அது இவங்க மீறுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம், நம்ம மறைச்சிட்டோம். மறைச்சிட்டு அப்படி மறை அப்படி அவற்றை, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்னா வித்துட்டீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அற்ப லாபத்திற்காக அவற்றை அவர்கள் விற்கிறார்கள். அற்ப லாபம் என்ன? ஃப்ரெண்ட்ஷிப் போயிடும், நாளை மணிக்கு சாப்பாடு கூட மாட்டான். அப்படி சாப்பாடு சாப்பிட்ற இல்ல அல்லாஹ் சொல்றான், உண்மையில் அவர்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதையும் நிரப்பவில்லை. அப்படி தின்ன இல்ல, அது என்ன தெரியுமா? அது நெருப்பு. நாளைக்கு நரகத்துல உனக்கு நெருப்பு கிடைக்கும் இந்த செயலுக்காக. புரியுதா? அல்லாஹ்வுடைய சட்டங்கள் மீறப்படுறதை நம்ம என்ன பண்ணுவோம்? பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது. புரியுதா? அப்போ அது வந்து அல்லாஹ் வந்து சொல்றான். அப்போ சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னும் இறுதி தீர்ப்பு நாள். இப்ப இது வந்து நான் ஒரு ஆங்கிள் தான் இதை சொல்றேன், இதுக்கு மல்டிபிள் ஆங்கிள் இருக்கு. அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம், அதை மறைக்கிறது, துனியாவுடைய லாபத்துக்காக மறைக்கிறது, இது வந்து பல விஷயங்கள் இதுல இருக்கு.
இன்னைக்கு வந்து அல்லாஹ் இறக்குன நம்ம எவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு மறைச்சிட்டு இருக்கிறோம். புரியுதா? நான் சொன்னல, அந்த உம்மத்து நமக்கு ஒரு பட கடமை அல்லாஹ் சுமத்திருக்கான்ல, இந்த மனித குலத்திற்கு வந்து வழிகாட்டுவது, எல்லா துறையிலும் வழிகாட்டுவது. இப்படி நமக்கு ஒரு அரசியல் சட்டங்கள் அல்லாஹ் இறக்கி இருக்கிறது. மனிதர்களுக்கு நம்ம சொல்லி தரதில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் என்ன பண்றது? சொல்லி தரதில்லை. ஏன் சொல்லி தரதில்லை தெரியுமா? சொல்லி கொடுத்தா பிரச்சனை வரும். நான் சொன்னல, இந்த துனியாவை வேற ஒரு கூட்டம் ரன் பண்ணிட்டு இருக்கா, இது அல்லாஹ் வந்து அனுமதிக்கல. இந்த துனியாவுக்கு யாரு சொந்தம்? துனியாவும் துனியால இருக்கக்கூடிய பொருட்களும் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்ப அல்லாஹ்வுடைய விருப்பப்படிதான் இங்க எல்லாமே நடக்கணும். இப்ப இதுக்கு இது யார் மேல கடமை? அல்லாஹ்வுடைய விருப்பப்படி இன்னைக்கு யார் நடப்பாங்க? நடக்கணும். முஸ்லீம் தான் நடப்பான், மத்தவங்கள நடப்பான். ஏத்துக்கிட்டவன் தானே முதல்ல நடக்கணும். அப்ப ஏத்துக்கிட்டவங்க கிட்ட இனி இதை சொல்லணும். இப்படி சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும் அப்படின்னா, யாருடைய கண்ட்ரோலுக்கு கீழே துனியா நீங்க வச்சிருக்காங்களோ அந்த ஆட்கள் என்ன பண்ணுவாங்க? கோச்சிக்குவாங்க. அப்ப அதுக்காகவே முஸ்லிம்கள் என்ன பண்றது, இந்த மாதிரியான கடமைகளை சொல்லாமலே மெயின்டைன் பண்றது. மெயின்டைன் பண்ணி துனியாவில சேஃப்டியா இருந்துக்கிறது. அவங்க மதரசாவை நாலு அடுக்கு கட்டுறது. புரியுதா? இந்த மதரசாக்கள், இந்த ஜமாத்துகள் இதெல்லாம் வந்து தங்களுடைய அந்த சொத்துக்களை காப்பாத்திக்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தீனை முஸ்லிம்களுக்கு சொல்லி தரதில்லை. புரியுதா? இது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம். இப்ப இந்த குற்றத்தை செய்யறவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? பேச மாட்டேன் உங்ககிட்ட. பேச மாட்டேன்னா சந்தோஷப்பட்டுறக்கூடாது. கயாமத் நாள்ல அல்லாஹ் பேச மாட்டானா? எவ்வளவு கஷ்டமான இடம் தெரியுமா? மலக்குகள்லாம் தயவுதாசனே காட்ட மாட்டாங்க, அடி பின்னு எடுப்பாங்க. அவங்களுக்கு ஆர்டர் என்ன தெரியுமா இருக்கும்? ரைட்ல நிக்கிறவன விட்டுரு, லெப்ட்ல நிக்கிறவன அடி சுளுக்கு எடுப்பாங்க. அல்லாஹ் சொல்லியிருப்பான், லெப்ட்ல இருக்கிறவன அடி பின்னு எடுத்துரும்பான். நீ லெப்ட்ல எவன் இருக்கிறான்லாம் மலக்கெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, அடி அடிச்சுட்டே இருப்பாங்க. உனக்கு இருக்கிற ஒரே ஹோப் என்ன அப்படின்னா, நீ கெஞ்சணும் அல்லாட்ட. அல்லாஹ் கொஞ்சம் அடிக்கிறது நிறுத்த சொல்லல்லா, மன்னிச்சிரு அல்லா, என்னை விட்டுரு அல்லா, இது நீ கெஞ்சுவ. அப்போ சொல்றான் அல்லாஹ், பேச மாட்டேன், உங்களை பார்க்க மாட்டேன், உங்களை தூய்மைப்படுத்த மாட்டேன். தூய்மைப்படுத்துறது என்ன? போயிட்டு போதுன்னு உன் பாவங்களை விட்டுட்டு உன்னை கழிச்சு இந்த பக்கம் கூட்டிட்டு வர மாட்டேன். ஏன்னா அது அவ்வளவு பெரிய குற்றம். அல்லாஹ் இறக்குன அந்த சட்டங்களை இந்த உலகத்துக்கு நம்ம காமிக்காம அப்படி மறைக்கிறது, அது ஒரு சட்டமா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த ஷரியத்தை ஒட்டுமொத்த தீனையே மறைச்சாலும் சரி, இது மிகப்பெரிய ஒரு குற்றம். இவர்கள்தாம் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டையும் மன்னிப்புக்கு பதிலாக தண்டனையும் விலக்கி வாங்கி கொண்டவர்கள். நரக வேதனையை சகித்து கொள்ளும் இவர்களின் துணிவு எத்தனை வியப்புக்குரியது. எல்லாம் சொல்றான், அப்படியே உங்க அப்பா பெரிய ஆள்டா நீங்க, நரகத்தை கூட நீங்க பயப்பட மாட்டேங்கிறீங்க, அதை கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க இந்த துனியாவுக்கு பதிலா. ரொம்ப பெரிய பலசாலிங்க தான் நீங்கிறான். நக்கல் அடிக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து குரான்ல அல்லாஹ் சொல்றான், நானும் அவங்க நான் அவங்கள பார்த்து கிண்டல் பண்றேன் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப மோ மோசமான ஒரு இது. இது இந்த அளவுக்கு அல்லாஹ் மிரட்டுறான் அப்படின்னா அந்த வேலையுடைய டஃப்னஸும் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ்வுடைய வேதம் எடுத்து சொல்லிடலாம், சொல்லிப்பாரு, சொன்னா அவ்வளவு பிரச்சனை வரும். அவங்க ஒன்றும் சும்மா பயப்படல. யாரு இந்த தலைவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தீனை மறைக்கிறாங்க அப்படின்னா சும்மா இல்லை. அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி வரலாற்றுல நடந்துச்சு. எவ்வளவோ பேர் அடி எல்லாம் வந்து ஹுசேன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ண, ஆட்சியாளர் தேர்வு முஸ்லிம்கள் ஆலோசனைப்படிதான். பனு சாயிதா கூடத்துல அபூபக்கரை தேர்வு செஞ்சாங்களே, முஸ்லிம்கள் மஷூரா பண்ணி தானே தேர்வு செஞ்சாங்க. இவரை போடலாமா அவரை போடலாமா, நீங்க சொல்லுங்க, இந்த குலத்துடைய தலைவர் சொல்லுங்க, அந்த குல, இப்படிதான் செலெக்ஷன் பண்ணணும். ஆனா எப்படி நடந்தது செலெக்ஷன்? யசீதுடைய செலெக்ஷனு கழுத்துல கத்தியை வச்சு மிரட்டப்பட்டு, சஹாபாக்கள் மிரட்டப்பட்டு பையத்து வாங்கப்பட்டுச்சு. எல்லா சஹாபாக்களும் பையத்து செஞ்சிட்டாங்க. பண்ணாம இருந்த ஒரே ஆள் யாரு? ஹுசைனு. பையத்து பண்ணுங்கன்னா மாட்டேன்ட்டாரு. ஒவ்வொரு குழந்தையா அறுத்துட்டே இருக்கிறாங்க, ஒவ்வொரு குழந்தையா அறுத்துட்டே இருக்கிறாங்க, அறுத்து கொடுத்துட்டே இருக்காங்க. கடைசி ஒரு குழந்தைய கூட என்ன பண்றது, தூக்கி கொடுக்குறாங்க. இதையும் அறுங்கடா, வேலை முடிஞ்சுது. அந்த இந்த இதுல வரும்ல, அந்த சையதுக்கு கர்பலாமே வாதே நிபாதியே அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அது என்ன அந்த பாட்டு வரும்ல, சையதுன்னு கர்பலாமே வாதே நிபாதி. எழுவத்தி ரெண்டு பேர் ஃபேமிலியில இருந்து அறுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கிற ஒரே, கேட்டுட்டு இருக்கிற ஒரே டிமாண்ட் என்ன தெரியுமா? ஓட்டு போட்டுரு. யசீத கவர்மெண்ட், யசீத நாங்க தேர்வு பண்ணது சரின்னு ஒத்துக்கோங்கிறேன். முழு உலகமும் ஒத்துக்குச்சு. இவர் ஒரே ஒரு ஆள் தான் பாக்கி, இவர் மட்டும் ஒத்துட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிருக்காது அந்த செலக்ட் பண்ண ஆள் தப்புன்ட்டு. செலக்ட் பண்ண அந்த மெத்தடு இஸ்லாத்துக்கு முரணானது, அது குரானுக்கு முரணான. குரான்ல அல்லாஹ் சொல்றான், முஸ்லிம்கள் தங்களுடைய காரியங்களை ஆலோசனை செய்து தேர்வு செய்வார்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த வசனத்துக்கு ஆட்சியாளரை தேர்வு செய்யற அந்த மீனிங் இருக்குங்கிறது இந்த ஒரு நிகழ்வு மூலமா தான் இன்னைக்கு உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு ஹுசைன் ஏன் செத்தாரு அப்படின்னு கேட்டா, அவரை ஓட்டு போட சொன்னாங்க, மாட்டேன்னாரு. ஏன் மாட்டேன்னு சொன்னார் அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய தீன் ஞாபகம் வந்துடும். எல்லாரும் பயந்து போய் விட்டுட்டாங்க. பயந்து உயிர் உயிருக்கு பயந்து அப்படி உட்கார்றதுக்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்கா? இருக்கு. உயிரை காப்பாத்திக்கிற ஸ்டேஜ் வரும்போது அனுமதி இருக்கு. ஹராம் கூட இப்ப ஹலால் ஆயிருச்சு. பன்னிக்கறி கூட இப்ப என்ன ஆகி போச்சு? ஹலால் ஆயிருச்சு. இந்த இடத்துல ஹுசைன் ரலியல்லாஹு சொர்க்கத்துடைய தலைவர்னு ரசூலா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. சொர்க்கம் அவருக்கு கன்ஃபார்ம்.
சொர்க்கத்துடைய லீடரு ரசூல்லா கூட இருக்க போறாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல டாப் சொர்க்கம் வேற எதுவும் கிடையாது. ஆனா நாளைக்கு சமுதாயத்துல எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டாங்களேன்ட்டு நம்ம என்ன நினைப்போம்? யசீது செலக்ட் பண்ணாங்க, ஆலோசனை இல்லாம அவங்க அப்பா சொன்னாரு, மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. அப்ப இப்படி ஒரு மெத்தட் இஸ்லாத்துல இருக்க மாட்டிருக்கு, எல்லாரும் தான் ஓட்டு போட்டாங்களே. அப்ப நம்மளை பார்த்து என்னம்மா நம்ம தப்புன்னு சொன்னா நீ என்ன தப்புன்னு சொல்ற? சஹாபாக்களுக்கு தெரியாதா? சஹாபாக்கள்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க, உனக்கு அறிவு இல்லையா? என்னடா பேசுறோம்? ஆமா கரெக்டு தாங்க. இந்த ஒரு சஹாபி ஓட்டு போடாதனால என்னாச்சு? அந்த எலெக்ஷன் இன்னி வரைக்குமே யாரும் யாருமே என்ன எல்லாரும் என்ன சொல்றாங்க, இவன் அநியாயக்காரன்றாங்க. அவனை அவனை கலீஃபான்னு யாருமே இன்னி வரைக்கும் சொல்றது இல்லை. யார? யசீத. புரியுதா? அதை உயிரை கொடுத்து சில இடங்கள்ல என்ன பண்ண முடியும், அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து சொல்லணும். இதெல்லாம் இந்த ஆயத்துடைய மீனிங்கு. அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்தை எவர் மறைக்கிறார்களோ அப்படின்னா நான் மறைக்க மாட்டேன், ஏன்னா நான் ரசூல்லாவுடைய பேரன். புரியுதா? அதனாலதான் அவர் உயிரை அப்படி கொடுக்கிறார். இதுதான் விஷயம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், இப்படி நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, பயந்துட்டீங்க, ரிவர்ஸ் அடிச்சிட்டீங்க, இது பண்ணிட்டீங்க அப்படின்னா நரகம் உங்களுக்கு கிடைக்கும், நாளைக்கு மறுமையில உங்களை பேச மாட்டேன். இதெல்லாம் முஸ்லிம்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான். இதற்கு காரணம் நிச்சயமாக அல்லாஹ் முழுக்க முழுக்க சத்தியத்துடனேயே வேதத்தை இறக்கி இருந்தும் வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் தம் பிணக்குகளில் சண்டைகளில் மூழ்கி வெகு தூரம் சென்று விட்டதுதான். இப்ப அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்றான் இதுல, இந்த மறைக்கிற அந்த வேலை ஏன் செஞ்சாங்க முஸ்லிம்கள்? இதுக்கு முன்னாடி இருந்த உம்மத்தை பார்த்து சொல்றான். இந்த ஆயத்து இறங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபாக்கள் இந்த குற்றத்தை செய்யல. ஆனா இன்னைக்கு இந்த வசனம் யாரையும் சேர்த்து கவர் ஆயிருச்சு, இன்னைக்கு நம்மளையும் சேர்த்து கவர் ஆயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த குற்றம் நடக்கல. எந்த குற்றம்? அல்லாஹ்வுடைய தீனு என்னன்னே தெரியாம மனித குலம் போகல. ஆனா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தீனு வந்து மலை மறைக்கிறாங்க. புரியுதா? அல்லாஹ்வுடைய தீன்ல சில விஷயங்கள் மட்டும்தான் இந்த முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தெரியும். நோன்பு வைக்கிறது தெரியும், புரியுதா? நம்ம வந்து யூரின் போனா சுத்தம் பண்ணுவோம்னு தெரியும், பக்ரீத் அன்னைக்கு ஆடை இருப்போம்னு தெரியும், வெள்ளிக்கிழமை தொழுவான்னு தெரியும். இதுதான் தெரியுமே தவிர உலகத்துல இப்படியெல்லாம் ஆட்சி பண்ணா உலகம் நல்லா இருக்கும்னு அல்லாஹ் சொன்னது இன்னைக்கு உலகத்துல எவனுக்குமே தெரியாது, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு தெரியாது. காரணம் என்ன? நம்ம அப்படி ஒரு விஷயம் இருக்கிறத யாருக்குமே சொல்லல. ஏன்? நம்ம வச்சிருக்கிற நம்ம கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய நிர்வாகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்ல கூட அந்த மாதிரி ரூலிங் இல்லை. அங்க கூட சில சட்டங்கள் தான் அல்லாஹ்வுடைய தீன்படி இருக்க தவிர முழுமையான பேக்கேஜ் அல்லாஹ்வுடைய தீன்படி இல்ல. இப்ப இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய ஆடு வருது டிவியில, ஐபிஎல் மேட்ச்ல எல்லாத்துலயுமே அவங்க ஸ்பான்சர் கொடுத்து பயங்கரமா ஆடு வருது. சவுதியை பாருங்கள், சவுதியுடைய அழகை பாருங்கள். எல்லாம் என்ன வருது? ஒருத்தன் மியூசிக் போட்டு இப்படி ஆடுறான், பட்டாசு வான வேடிக்கை இப்படி அடிக்குது, ஒரு கடலை காட்டுறான், ஒரு மலைக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஆறை காட்டுறான், மலைகள் காட்டுறான், பேராசூட்ல குதிக்கிறது காட்டுறான். இதுதான் கல்ச்சரா? இதுக்காக தான் இப்ராஹிம் நபியோட கிப்லாவா? இந்த கூத்து நீ சுவிட்சர்லாந்துல போனா பார்க்கலாமே, இந்த கூத்து நீ நியூயார்க்ல போலாம் பார்க்கலாம், நீ இங்க கோவாவா காட்டுறேன். இந்த உலகம் இங்க இருக்கே, கோவால இருக்கு, இந்த உலகம் இருக்கு. இங்க என்ன காட்டணும்? நம்ம அல்லாஹ்வுடைய தீனை காட்டணும். இங்க வந்து பார், மனிதர்கள் எவ்வளவு நிம்மதியா வாழ்றாங்கன்னு பார். இங்க பார், ஏழைகளுக்கு என்ன கொடுத்துருக்கோம் பார். இங்க பார், முஸ்லிம் எல்லாருமே சகோதரன்னு வச்சிருக்கோம் பார். எவனும் வந்து இங்க பாஸ்போர்ட் கேட்கல, இங்க விசா கேட்கல, எல்லாத்தையுமே எப்படி சமம் பண்ண. இன்னைக்கு நம்ம முகத்துல யூரோப் கறி பூசுது. யூரோப்ல விசா கிடையாது. ஒரு யூரோப்பியன் யூரோப்ல இத்தாலியில இருந்து பிரான்சுக்கு போலாம் விசா இல்லாம, பிரான்ஸ்ல இருந்து பிரிட்டனுக்கு போலாம் விசா இல்லாம. ஒரே ட்ரெயின்ல நீ பாட்டுக்கு உலக அந்த யூரோப் ஃபுல்லாவே சுத்திட்டு வரலாம். புரியுதா? எல்லாமே என்னங்கிறான், நம்மளாம் சகோதரங்கிறான். என்ன வெள்ளத்தோளம் என்ன இருக்கு, உனக்கும் ஒயிட்டு நானும் ஒயிட்டு, நம்மெல்லாம் ஒண்ணு அப்படிங்கிறான். காரி துப்பிட்டான். இப்ப இன்னைக்கு நமக்கு என்ன சொல்றான்ல, நீயும் களிமா நானும் களிமா நம்மெல்லாம் ஒண்ணுங்கிறான். இவன் என்னங்கிறான், ஈரான்ல இருந்து நீ போனா விட்டுருவானா? செக் போஸ்ட் நிறுத்துவான், பேப்பர்ஸ் கொடுங்க ஜீம்மா. என்னடா பேப்பர் கொடுக்கணும் உனக்கு? என்ன பேப்பர் கொடுக்கணும்? நல்லா கொடுத்த ஒரே பேப்பர் தான், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த பேப்பர் கொடுத்தா நீ விட்டுறணும். களிமா சொல்லியிருக்கிற முஸ்லீம் அவ்வளவுதான், விட்டுறணும், விட மாட்டேங்கிறான். இப்போ பேட் எக்ஸாம்பிள் நம்ம காமிக்கிறோம், நமக்கு மேல இவங்க பெட்டரா இருக்காங்க. சகோதரனா எப்படி வாழ்றது, ஒன்னா முகப்பத்தை கேட்ட ஒரு ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்காங்க, யூரோப்பியன் யூனியன், எல்லாருக்கும் சேர்த்து ஒரே கரன்சி. புரியுதா? யூரோன்னு ஒரு கரன்சி வச்சிருக்கான், ரெண்டாயிரத்துல இருந்து லான்ச் பண்ணி இருபது வருஷமா இன்னைக்கு வச்சிருக்கிறான் யூரோன்னு ஒரே கரன்சி. யூரோ எடுத்துட்டு போய் நீ லண்டன்ல கொடுத்தனா செல்லும், பிரான்ஸ்ல கொடுத்தீங்கன்னா செல்லும், ஜெர்மன்ல கொடுத்தனா செல்லும், இத்தாலியில கொடுத்தீங்கன்னா செல்லும். இப்ப நீங்க சவுதியோடைய ரியால எடுத்துட்டு போய் ஈரான்ல கொடுத்தனா செல்லாது, ஈரானுடைய ரியால கொடுத்து போய் நீ யூஏஇல கொடுத்தீங்கன்னா செல்லாது. என்ன, நம்மெல்லாம் சகோதரர்கள், யாரை ஏமாத்துறீங்க? இப்ப இதுதான் அல்லாஹ்வுடைய தீனை நீங்க உலகத்துக்கு காட்டுறீங்களா? ஏமாத்துறீங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், நிச்சயம் இதற்கு காரணம் நிச்சயமாக அல்லாஹ் முழுக்க முழுக்க சத்தியத்துடனே வேதத்தை இறக்கியிருந்தான். ஒரு சமுதாயம்னா என்ன, எப்படி இருக்கணும், இதெல்லாம் அல்லாஹ் இறக்கிருங்க. ஆனா நீங்க மறைச்சிட்டீங்க. வேதத்தில் இறக்கி இருந்தும் வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் தம் பிணக்குகளில் மூழ்கி வெகு தூரம் சென்று விட்டார்கள். சண்டை போட்டுக்கிட்டாங்க, தங்களுக்குள்ள அடிச்சுக்கிறதுல பிஸியா இருந்தாங்க. நான் கொடுத்த வேலையை தூக்கி போட்டுட்டாங்க. அதன் காரணமா இது நடந்துருச்சு. இது மிகப்பெரிய குற்றம். இதற்கு பரிசு என்ன? நரகம். அல்லாஹ் தான் சொல்றான், நரகத்தை கூட வாங்கிட்டு நீங்க உங்க ரூல்ஸை பெருசா ஃபாலோ பண்றீங்க, என் ரூல்ஸுக்கு ஓட்டமா போட்டீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.